எதிர்க்கட்சியில் மத்தியில் பல குழுக்களாக வெவ்வேறு பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நேற்றைய சம்பவத்துக்கு பிற்பாடும் இதிலே புதிய உற்சாகம் ஒன்று ஏற்படும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அரசியல் ரீதியாக பழிவாங்கல் நடவடிக்கைகள் என்பது ஆளுங்கட்சியினர் என்னதான் ருத்ராட்ச பூனைகளாக தங்களை காட்டிக்கொண்டாலும் இவ்வாறான விவகாரங்கள் கடந்த காலங்களில் நடந்திருக்கிறது. அவை எதிர்க்கட்சிகளின் அரசியலுக்கு எந்த விதத்திலும் அதை பின்னடைய வைக்க மாட்டாது என்பதிலே நாங்கள் மிக உறுதியோடு இருக்கிறோம். அரசியலமைப்பில் ஒரு திருத்தம் கொண்டு வந்திருக்கிற காரணத்தினால் ஜனாதிபதிகளுக்கு இருந்த சிறப்புரிமை அவருடைய பதவிக்காலத்துக்கு பிற்பாடு செல்லுபடியாகாது என்பதுதான் தற்போதைய அரசியல் யாப்பின் ஏற்பாடு. அதன் அடிப்படையிலே தான் இந்த விவகாரத்திலே முன்னாள் ஜனாதிபதி சிக்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது.